உதயசூரியன் அங்க உதித்தது மாதிரி இருக்குல்ல. மீண்டும் ஒரு முறை நம்ம அப்பா பாட்டிக்கு எப்படி கலைஞர் எல்லாம் செய்வாரு, போய் ரெட்டையில ஓட்டு போட்டு வந்துரும் பாட்டி. தாத்தாவுக்கு எல்லாம் செய்வோம், ரெட்டையில ஓட்டு போட்டு வந்துருவாங்க. அப்படிலாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பத்து வருஷம் தமிழ்நாடு நாசமா இருந்துச்சு. ஒண்ணு இல்ல, நாலரை வருஷத்துல பொருளாதாரத்தில் இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடுனா இதை தக்க வைப்பதற்கு இருபத்தி ஆறில் மீண்டும் இந்த ஆட்சி மலர வேண்டும், சந்தேகம் கிடையாது. இருநூறை வெல்வோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த சண்டையில் ரீல்ஸ்ல வர படத்துல வர ஹீரோ இல்ல, ரியல் லைஃப்ல ஒருத்தர் நின்னு சண்டை போடுறாரு. அவர் சொல்லக்கூடிய வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். As long as the state rights are denied, எப்போது வரை மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ, as long as the centralization effort continues, எப்போது வரை மையப்படுத்துதல் குவியுதல் தொடங்குகிறதோ தொடர்கிறதோ, as long as the state autonomy is denied, மாநில சுயாட்சி எப்போது வரை மறுக்கப்படுகிறதோ அதுவரை முன்வரிசையில மேடையில கடைசியில நிக்கிற வரைக்கும் எல்லாரையும் சேர்த்து சொல்லுகிறார் அவர் டிஎம்கே, எங்கள் திமுக அண்ட் our leader Stalin, எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் will stand, speak and fight என்று சொல்லுகிறார். நாங்கள் நிற்போம், பேசுவோம், சண்டை போடுவோம் உன் கூட சொல்லக்கூடியவர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஸ்டாண்ட் ஸ்பீக் ஃபைட்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் ரன் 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 ஹெலிகாப்டர் பிடிச்சி ஓடணும்னா நீ சீன்ல இல்ல. சண்டை ஆரியத்துக்கும் திராவிடத்திற்கும். அந்த போரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிடம் வெல்லும், திராவிட மாடல் வெல்லும். அதுதான் அண்ணனின் பிறந்த நாள் செய்தி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட கருத்தரங்கம் நிறைவு பகுதிக்கு வந்திருக்குது. ஒரு சின்ன நகைச்சுவை கருத்துக்களை இங்கே பதிவு செய்துவிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு நாம் தயாராகும். இது திருச்சியில் நடக்கிற கருத்தரங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. திருச்சியிலிருந்து வேதாரண்யத்துக்கு நடைபயணம் ஐயா ராஜகோபாலாச்சாரியார் தலைமையில் நடக்குது. அப்போ அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் மிக கொடிய முறையில துன்புறுத்துறாங்க. அதெல்லாம் பார்த்த ஒரு நாவிதர், முடித்திருத்தும் நபர், அவர் பேர் வந்து வைரப்பன்னு பேரு. அவர் பார்க்கிறாரு, இந்த மக்கள் உப்பு காய்ச்சலுக்கு தானே போராட்டம் பண்றாங்க, உப்பை கூட காய்ச்ச கூடாதா, இந்த வெள்ளைக்கார போலீஸ் ஏன் நம்மளை எப்படி தொந்தரவு பண்றான், வெள்ளைக்காரன் தான் ஆணை போடுறான் அப்படின்னு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நம்ம போராட்டக்காரர்கள் மேல வந்து நிறைய அடியை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த வைரப்பன் என்கின்ற முடித்திருத்தும் நபர், இனிமேல் நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சவரம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார்.
ஆனா காவல்துறை அதிகாரிகளுக்கு சவரம் செய்யணும். அது ஒரு காவல்துறை அதிகாரி மாறு வேடத்துல வந்து ஐயா வைரப்பன் கிட்ட சவரம் செய்யறதுக்கு வர்றாங்க. வைரப்பன் அவர்களும் பாதி முடிய வந்து சவரம் செஞ்சுட்டாங்க, மீதி முடி அப்படியே இருக்கு. ஒரு பக்கம் ஒரு பாதி முகத்துல அப்படியே முடி இருக்கு. அப்பா வைரப்பன் அவர்களுடைய நண்பர் வந்து சொல்ற சொல்றாரு, என்ன வைரப்பா, இந்த மாதிரி உப்பு சத்தியாகிரகத்துல போராட்டம் பண்ண போராளிகள் மேல காவல்துறை அதிகாரிகள் அடக்குமுறை ஏவுனாங்க, அதனால நீ காவல்துறைகளுக்கு சவரம் செய்ய மாட்டேன்னு சொன்னியே, இந்த இப்போ இந்த காவல்துறை அதிகாரி சவரம் செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு ஆயுதத்தை கீழே போட்டாரு. ஆயுதத்தை கீழே போட்டோடனே காவல்துறை அதிகாரி எவ்வளவு மிரட்டி பார்க்கறாரு, கெஞ்சி பார்க்கறாரு, கொஞ்சி பார்க்கறாரு. ஐயா, இது என்னோட நிலைப்பாடு, நான் காவல்துறை அதிகாரிகள் சவரம் செய்ய மாட்டேன்னு. சண்டை நீதிமன்றத்துக்கு போகுது. இவர் வழக்கு போட்டு பொய் வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு போறாரு. அப்ப நீதிபதியை கெஞ்சி கேட்கிறாரு, ஏப்பா அரை மீசையோட வச்சிருக்கிறியே, அரைப்பாதி முகத்தோட வச்சிருக்கிறியே, நீ ஏதாவது சவரம் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வைரப்பன் தன்னுடைய சேவிங் சட்டை எல்லாம் நீதிபதி முன்னாடி வச்சு, ஐயா சாமி நான் செய்ய மாட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க எனக்கு சவரம் செய்ய செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லி விடுறாரு. நீதிபதிக்கு ரொம்ப கோபமாயிருது. வைரப்பனுக்கு ஆறு மாத சிறை தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இந்த கதையை அங்க வேதரத்ன பிள்ளை அப்படிங்கிறவர் தான் அந்த உப்பு சத்தியாகிரகத்தை முன்னெடுக்கிறாரு. அவர் சாத்தான்குளம் கூட்டத்துல போய் பேசுறாரு, அவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை. இது எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளவு முக்கியமான ஒரு போராட்டம், விடுதலை போராட்ட போராட்ட வரலாற்றுல அப்போ இருந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா சுப்ராயன் அவர்கள் இந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறாங்க, இந்த நடைப்பயணத்தை துவங்கி வைக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்தியா முழுக்க ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் சிறை செல்றாங்க. அப்படியெல்லாம் இருந்தும் கூட இந்த உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்துல சந்தர்ப்பவாத ஈவேரா, எல்லாரும் சொன்னாங்க சாதி வெறி ஈவேரா தாங்க நல்லா இருக்கு, சந்தர்ப்பவாத ஈவேரா கொஞ்சம் கம்மியா இருக்கு, சாதி வெறி ஈவேரா குண்டூசி மாதிரி, சந்தர்ப்பவாத ஈவேரா நல்லா கடப்பாறை மாதிரி. எதுக்கு சொல்றேன்னு பாருங்க, தம் இந்தியாவே போராட்டம் பண்ணுது, இவர் மட்டும் என்ன சொல்றாரு, நீ உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணி என்ன பண்ண போற, தெருவுக்கு உப்பு குவிஞ்சு கிடக்கிற மலையாட்டம், உனக்கு அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வெள்ளைக்காரன் உனக்கு விடுதலை கொடுத்தாலும், இந்த இங்கிலாந்து சாம்ராஜ்யமே இந்தியாக்காரனுக்கு வந்தாலும் இதனால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இப்படி விடுதலை போராட்டத்திற்காக ஒட்டுமொத்த மக்களும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதற்கு எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவர் தான் ஈவே ராமசாமி அவர்கள். ஆனா இதுக்கு அப்படியே எதிர்மறையா இருக்கிறவர் நம்முடைய சமத்துவ பாட்டன் பாரதி. பாரதி யார் யாருக்கெல்லாம் விடுதலை கேட்டிருக்காங்க பாருங்க. பறையனுக்கும் விடுதலை, தீய புலையருக்கும் விடுதலை, பரவருக்கும் குறவருக்கும் விடுதலை, மறவருக்கும் விடுதலை, எல்லாத்துக்கும் விடுதலை கேட்டான். எல்லாத்துக்கும் விடுதலை வருது அப்படின்னு சொல்லலாம். ஏழை என்றும் அடிமை என்றும் இங்க யாரும் இல்லைங்கிறான். எங்க இந்தியாவில ஏழை கிடையாது, அடிமை கிடையாது அப்படின்னு சொல்றான். அதனால அதுக்கப்புறம் என்ன சொல்றான்? இழிந்த சாதி இந்தியாவில் இல்லையே, சாதியே கிடையாது, எல்லாமே பொது, எல்லாமே பொது உடைமை என்று பேசிய சமத்துவ பாட்டன் பாரதியோடு இந்த சந்தர்ப்பவாத சந்தர்ப்பவாத ஈவேராவை இனிமேல் ஒப்பிடவே கூடாது. பெரியாருக்கு ஈவேரா என்ற பேர் எப்படி வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி எதிர்ப்பு பெண்கள் எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. அப்போ இந்த நாகப்பட்டினத்தை சேர்ந்த நீலாம்பிகை, அவங்க யாரு? மறைமலை அடிகளாருடைய மகள் நீலாம்பிகை அம்மையார் அந்த மாநாட்டினுடைய தலைவராக இருந்து ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. மீனம்பாள் சிவராஜ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. அத்தனை பெண்களும் சேர்ந்து ஈவே ராமசாமிக்கு தெரியாம பெரியார் என்ற பட்டம் கொடுத்துட்டாங்க. நாங்க இந்த நாம் தமிழர் கட்சியின் கருத்தரங்கு மேடையில இத்தனை பெண்கள் இருக்கோம், ஐந்து பெண்கள் இருக்கோம். நாங்க ஈவே ராமசாமிக்கு கொடுக்கப்பட்ட பெரியார் என்ற பட்டம் தவறானது. அந்த பெரியார் என்ற பட்டத்தை நாங்கள் திரும்ப எடுத்துக்கொள்கின்றோம் எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை இந்த கரு கருத்தரங்கத்தின் வாயிலாக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.